அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். குக்கரில் சமைக்கும் நீர் கசிவை தடுக்கும் 5 வழிகள் பற்றி பார்க்கலாம். சமையலில் நேரத்தை மிச்சப்படுத்த குக்கர் பெரிதும் உதவுகிறது. சாதம், பருப்பு, கறி என பலவிதமான உணவுப் பொருட்களை எளிதாகவும் விரைவாகவும் சமைக்க குக்கர் பயன்படுகிறது. ஆனால் சில நேரங்களில் குக்கரில் நீர் கசிவு ஏற்பட்டு அதில் சமைப்பது கடினமாக இருக்கும். குக்கரில் இருந்து நீர் கசிவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றை சரி செய்ய சில எளிய வழிகள் உள்ளன. அவற்றை பின்பற்றுவதன் மூலம் நீர்க்கசிவை தவிர்க்கலாம். சரியான அளவு தண்ணீர் மற்றும் மிதமான தீ. குக்கரில் சமைக்கும் போது எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் அதற்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றுவது அவசியம். அதிகப்படியான தண்ணீர் ஊற்றினால் கொதிக்கும் போது நீராவி அதிகமாகி விசில் வழியாக வெளியேறும். இதுவே நீர்க்கசிவுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று. குக்கரின் கொள்ளளவுக்கு ஏற்றவாறு தண்ணீர் ஊற்ற வேண்டும். உதாரணமாக 2 லிட்டர் குக்கரில் சமைக்கும் அளவை விட 5 லிட்டர் குக்கரில் அதிக அளவு தண்ணீர் ஊற்றலாம். ஆனால் எந்த அளவாக இருந்தாலும் அதிகப்படியான தண்ணீர் ஊற்றுவதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் அதிக தீயில் குக்கரை வைப்பதும் நீர்க்கசிவுக்கு வழிவகுக்கும். அதிக தீயில் சமைக்கும்போது குக்கரில் உள்ள அழுத்தம் அதிகமாகி விசில் வழியாக தண்ணீர் பீறிட்டு வெளியேறும். எனவே மிதமான தீயில் சமைப்பது நல்லது. மிதமான தீயில் சமைக்கும்போது உணவுப் பொருட்கள் சீராக வெந்து நீர்க்கசிவும் தவிர்க்கப்படும். 2. குக்கர் மூடி மற்றும் லப்பர் வளையம். குக்கர் மூடி சரியாக மூடப்படாவிட்டாலும் நீர்க்கசிவு ஏற்படும். குக்கர் மூடியை மூடும் முன் மூடியின் விளிம்பில் அழுக்கு அல்லது உணவுப் பொருட்கள் ஒட்டியுள்ளதா என சரிபார்க்கவும். அப்படி இருந்தால் அவற்றை சுத்தம் செய்த பிறகு மூடியை மூடவும். குக்கர் மூடியில் உள்ள லப்பர் வளையம் மிகவும் முக்கியமான ஒரு பாகம். இது குக்கரின் உட்புற அழுத்தத்தை தக்க வைத்துக்கொள்ள உதவுகிறது. இந்த லப்பர் வளையம் காலப்போக்கில் தனது நெகிழ்வுத்தன்மையை இழந்துவிடும். 3. விசில் மற்றும் அதன் துளை. குக்கர் விசில் சரியாக வேலை செய்யாவிட்டாலும் நீர்க்கசிவு அல்லது வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம். விசில் துளையில் உணவுப் பொருட்கள், அழுக்கு அடைத்திருந்தால் நீராவி சரியாக வெளியேற முடியாமல் அழுத்தம் அதிகமாகி நீர்க்கசிவு ஏற்படும். சில சமயங்களில் குக்கர் வெடிக்கக்கூட வாய்ப்புள்ளது. எனவே ஒவ்வொரு முறை சமைக்கும் போதும் விசில் மற்றும் அதன் துளையை சுத்தம் செய்வது அவசியம். சிறிய பிரஷ் அல்லது ஊசி போன்ற கூர்மையான பொருளை பயன்படுத்தி விசில் துளையை சுத்தம் செய்து கொள்ளலாம்.
எண்ணெய் பயன்படுத்துதல். சமைக்கும்போது சிறிதளவு எண்ணெய் சேர்ப்பது நீர்க்கசிவை தடுக்கும். குறிப்பாக பருப்பு அல்லது அதிக நீர்ச்சத்து கொண்ட காய்கறிகளை சமைக்கும்போது சிறிதளவு எண்ணெய் சேர்ப்பது நல்லது. மேலும் குக்கர் மூடியின் விளிம்பில் சிறிது எண்ணெய் தடவுவதன் மூலம் மூடி சரியாக மூடப்படுவதோடு நீராவி கசிவும் தடுக்கப்படும். அவசர கால தீர்வு. சமைக்கும்போது எதிர்பாராத விதமாக நீர்க்கசிவு ஏற்பட்டால் உடனடியாக அடுப்பை அணைத்துவிட்டு குக்கரை சிறிது நேரம் ஆற விடவும். பிறகு மூடியை திறந்து குக்கர் மற்றும் மூடியை குளிர்ந்த நீரில் கழுவவும். மீண்டும் மூடிவிட்டு சமையலை தொடரலாம். இது நீர்க்கசிவை தற்காலிகமாக கட்டுப்படுத்தும். மேலே குறிப்பிட்டுள்ள குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் குக்கரில் ஏற்படும் நீர்க்கசிவை பெரும்பாலும் தவிர்க்கலாம். குக்கரை சரியான முறையில் பராமரிப்பதன் மூலம் அதன் ஆயுட்காலத்தை அதிகரிக்கலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.